الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن والاه إلى يوم الدين، وبعد. كونوا ربانيين بما كنتم تعلمون الكتاب وبما كنتم تدرسون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயர் கூறி இந்த நிகழ்வை ஆரம்பம் செய்கின்றேன். முதற்கட்டமாக இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், தாய்மார்கள், அதுபோன்று குழந்தைகள், அதுபோன்று இந்த விழாவிலே பரிசில்களை பெற வந்திருக்கக்கூடிய சகல சகோதர சகோதரிகளையும் நான் இச்சந்தர்ப்பத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைய இந்த நிகழ்வில் முதற்கட்டமாக அல்லாஹினுடைய தீன் சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை உங்களோடு இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கிறேன். தீன் என்பது அல்லாஹினுடைய கட்டளை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கை வழிமுறை. எமது அன்றாட வாழ்க்கையில் தீன் பிரதிபலிக்க வேண்டும் என்கிற அந்த நசீகத்தை ஆரம்பமாக உங்களது மனதுகளில் பதிய வைக்க விரும்புகிறேன். இது மாதிரியான போட்டி நிகழ்ச்சிகள் எதற்காக?
ஒவ்வொரு குழந்தைகளையும் மாணவ மாணவிகளையும் இந்த தீனோடு ஒன்றித்த ஒரு வாழ்க்கை வாழ பழக்குவதற்காகத்தான் இந்த போட்டி நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அல்லாஹு தஆலா எம்மிடத்தில் வலியுறுத்தி நிற்கிற மிக முக்கியமான ஒரு பகுதிதான் சூரா ஆல இம்ரான் 79வது வசனத்தில் அல்லாஹு தஆலா இப்படி சொல்கிறான். கூனு ரப்பானியீன பிமா குன்தும் துஅல்லிமூனல் கிதாப் வபிமா குன்தும் தத்ருசூன். அல்லாஹு தஆலா எம் அனைவரிடமும் ஒரு விடயத்தை எதிர்பார்க்கிறான். அல்லாஹு தஆலா எங்களிடத்தில் சொல்கிறான், கூனு ரப்பானியீன், ரப்பானியூன்களாக நீங்கள் ஆகிவிடுங்கள். இந்த ரப்பானியூன்கள் என்பவர்கள் யார்? இந்த ரப்பானி என்கிற சொல்லினுடைய தமிழ் வடிவம் எதனை சொல்கிறது என்று சொன்னால், அல்லாஹுவை சார்ந்திருங்கள், அல்லாஹுக்காக இருங்கள் என்கிற விடயத்தை அல்லாஹு தாலா சொல்கிறான். கூனு ரப்பானியின், ரப்பானியூன்களாக ஒவ்வொரு குடும்ப அங்கத்தினவர்களும் மாற வேண்டிய தேவை இருக்கிறது. ஒருவர் ரப்பானி, அல்லாஹு தாலா விரும்புகின்ற ரப்பானியூன் என்கிற அந்த வட்டத்துக்குள் வர வேண்டுமாக இருந்தால் அந்த ரப்பானியூன்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை அல்லாஹு தாலா மிக முக்கியமான இரண்டு விடயங்களின் ஊடாக சுட்டிக்காட்டுகிறான். பிமா குந்தும் துஅல்லிமூனல் கிதாப் வபிமா குந்தும் தத்ருசூன். நீங்கள் அல்லாஹ்வுடைய கலாம் அல் குர்ஆனை கற்றுக் கொடுங்கள், அதே போன்று வபிமா குந்தும் தத்ருசூன், நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வை சார்ந்திருங்கள். எப்படி அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அல் குர்ஆனை கற்றுக் கொடுங்கள், அதே போன்று அல் குர்ஆனை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். மிக முக்கியமான ஒரு வசனம். அப்படி என்று சொன்னால் இந்த வசனம் பேசுகின்ற சாராம்சம் என்ன? தர்பியா. இன்றைக்கு இந்த சமூகத்திலிருந்து குறைந்து போயிருக்கிற ஒரு பகுதி தர்பியத் என்கிற வளர்ப்பு என்கிற பகுதி.
ஏவுகின்றவர்கள் அதிகமாகி எடுத்து நடப்பவர்கள் குறைந்த ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக அழைப்பு பணிகளின் ஊடாக எடுத்து நடக்கின்றவர்கள் அதிகமாக வேண்டும். ஆனால் தீனை பேசுகின்றவர்கள், மார்க்கத்தின் பக்கம் அழைப்பு விடுக்கின்றவர்கள், தௌவா கொடுக்கக்கூடியவர்கள் எல்லோரும் நிறைந்து போயிருக்கிறார்கள். எல்லா ஜமாத்து மட்டங்களிலும் ஏவுகின்றவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் ஏவுகின்றவற்றை குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் உடன்பட்டு நடைமுறைப்படுத்துகின்றவர்களுடைய எண்ணிக்கையை பார்த்தால் மிகவும் சொற்பமானதாகத்தான் இருக்கும். அதே போன்று வீதிகளில் நாம் வாழுகின்ற சமூக மட்டத்தில் தீன், குர்ஆன், ஹதீஸ், அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல்லாஹ்வுடைய தூதரினுடைய வழிகாட்டல்கள் நிறைய இருக்கின்றன. ஆனால் இவை அனைத்தும் எமது வீடுகளுக்குள் வந்து தாக்கம் செலுத்துகின்றனவா என்று பார்த்தால் மிகவும் சொற்பமாகத்தான் இருக்கும். அதே போன்று அல்லாஹ்வுடைய கலாம், அல் குர்ஆன், அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாக்கள் தாராளமாக எமது காதுகளை தட்டி இருக்கிறது. ஆனால் அவற்றினால் எமது கல்புகளினுடைய கதவுகளை திறக்க முடியாமல் இருக்கிறது. நாம் இன்னும் கசடு பதிந்த உள்ளத்தினுடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னொருவரை சுவர்க்கத்துக்கு அனுப்புவதற்காக எடுக்கின்ற முயற்சியை நான் சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்பதை நான் நினைப்பதில்லை. ஒவ்வொரு அல் குர்ஆனிய வசனங்களும் என்னை விழித்துத்தான் பேசுகிறது என்கிற உணர்வு தாண்டி இது அவரை பார்த்து பேசுகிற வசனம், ஹஸ்ரத் அவரை சாடுகின்ற வசனம் என்று எல்லா தவ்வாக்களையும் அல் குர்ஆனையும் சுன்னாவையும் இன்னொருவருக்காக கேட்கின்றவர்கள் அதிகரித்து போயிருக்கிற ஒரு மோசமான ஜமானிலே, காலகட்டத்திலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹு தஆலா கூனு ரப்பானியீன், நீங்கள் அல்லாஹுவை சார்ந்திருங்கள், ஈமானிய தர்பியத்தோடு இருங்கள் என்கிற பகுதியில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பகுதியின் முதல் அம்சம் என்னவென்று சொன்னால், அல்லாஹுக்கு விருப்பமான அடியார்களாக நாம் மாற வேண்டும். அடியானாக நாம் மாறுவதென்று சொன்னால் எமது வார்த்தைகளில் தூய்மை இருக்க வேண்டும், எமது செயற்பாடுகளில் அமல்களில் தூய்மை இருக்க வேண்டும். அரங்கத்தில் எப்படி இருக்கிறேனோ அப்படித்தான் நான் அந்தரங்கத்திலும் இருக்க வேண்டும்.
அந்தரங்கத்தில் இருக்கிற முகம் வேறு, அரங்கத்தில் காட்டுகிற முகம் வேறு என்று சொன்னால் அதற்கு இஸ்லாம் நிஃபாக், நயவஞ்சகம் என்று பெயர் சூட்டுகிறது. அல்லாஹு தாலா நரகத்தின் அடித்தட்டை அவர்களுக்கு தான் வைத்திருக்கிறார். எனவே அல்லாஹு தாலா இந்த தீய நிஃபாக் தனத்திலிருந்து பாதுகாத்து பேசுகின்ற நான் எதை பேசுகின்றேனோ அதில் தூய்மையாக இருக்க வேண்டும். கேட்கின்ற நீங்கள் ஒவ்வொரு உரைகளிலும் ஏதோ ஒரு நல்ல விடயத்தை சுமந்து செல்லக்கூடியவர்களாகவும் உங்களது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகின்றவர்களாகவும், ஒரு பாவத்தை நீங்கள் படித்தால் அதனை விடுகின்ற தைரியம், அந்த பொறுமை உங்களுக்கு வர வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த தர்பியத்தை அல்லாஹு தாலா பேசுகிறான். கூனு ரப்பானியின், நீங்கள் அல்லாஹுவை சார்ந்திருங்கள். எனவே மார்க்கத்தை பற்றிய அறிவு எவ்வளவு முக்கியமோ அதே போன்று மார்க்கத்தை பற்றிய, மார்க்கத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற பக்குவமும் மிகவும் முக்கியமானதாகும். அடுத்ததாக அல்லாஹு தாலா ரப்பானியூன்கள் என்று எங்களை பெருமைப்படுத்தி அல்லாஹு தாலா பேசுகிறான். எப்பொழுது ஒரு மனிதன் ரப்பானியத்தாக இருக்க முடியும் என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறான். பிமா குந்தும் துஅல்லிமூனல் கிதாப் வ பிமா குந்தும் ததுர்சுன். நீங்கள் குர்ஆனோடு இருக்கின்ற காலத்தை அல்லாஹு தாலா சொல்கிறான். நீங்கள் குர்ஆனோடு இருக்கின்ற பொழுது, குர்ஆனுடைய வாழ்க்கையை வாழ ஆசைப்படுகிற பொழுது உங்களால் ரப்பானியூன்களாக மாற முடியும். எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரியதொரு நிஅமத் அல் குர்ஆன். அந்த குர்ஆனை முடியுமான வரை எமது வாழ்க்கையிலே ஓத வேண்டும், அதனை படிக்க வேண்டும், கற்றுக்கொள்வதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும், அதனை மனனமிட வேண்டும். அதற்கான வாய்ப்பு இல்லாதவர்கள் தமது குழந்தைகளில் ஏனும் அந்த மாற்றத்தை கொண்டு வந்து அந்த மனனத்துக்கான தூண்டுதல்களை செய்து அவர்களை குர்ஆனோடு வளருகின்ற குழந்தைகளாக உருவாக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், நீங்கள் இப்பொழுது வேண்டுமானாலும் அதனை பார்க்க முடியும். யூடியூபில் ஒரு வீடியோ இருக்கிறது, ஒரு சிறிய குழந்தையினுடைய வீடியோ. அது சாதாரணமாக ஒரு 10-12 வயது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குழந்தை சரியாக பேச்சு திறனற்ற கொன்னல் தன்மை உள்ள ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு சரியான செவிப்புலன் இல்லை. அத்தோடு அந்த குழந்தை பார்வையற்ற குழந்தையாக இருக்கிறது. அந்த குழந்தையிடத்தில் ஒரு செவ்வி, ஒரு இன்டர்வியூ எடுக்கப்படுகிறது, ஒரு பேட்டி எடுக்கப்படுகிறது. அந்த குழந்தையிடம் கேட்கப்படுகிறது, நீங்கள் இந்த குர்ஆனை முழுமையாக பாடமாக்கி மனனமிட்டு முடிப்பதற்கான காரணம் என்ன?
அந்த குழந்தை சொல்கிறது, நாளைக்கு அல்லாஹு தாலா மறுமையில் எழுப்புவான், எழுப்பி என்னை விசாரிப்பான். நீ எனக்காக என்ன செய்தாய் அடியானே என்று என்னை கேட்பான். அப்படி கேட்கிற பொழுது நான் அல்லாஹ்விடத்தில் சொல்லுவேன், யா அல்லாஹ், உனக்காக உனது குர்ஆனை முழுமையாக மனனமிட்டு முடித்திருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். எல்லா வகைகளிலும் குறைகள் இருக்கிற, எல்லா வகைகளிலும் சாதாரண மனிதர்களை போன்று இயங்க முடியாமல் இருக்கிற ஒரு குழந்தையினுடைய வாயிலிருந்து வருகின்ற பதில். இந்த குழந்தைக்கு பின்னால் அல்லாஹு தாலா என்னையோ உங்களையோ எழுப்பி இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, அல்லாஹுக்காக வேண்டி என்ன செய்தாய் என்கிற கேள்வியை கேட்டால் நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம் என்பது எமக்கு முன்னால் கேள்விக்குறியாகவே இருக்கட்டும். அந்த கேள்விக்குறிக்கான விடையை தேட வேண்டிய பொறுப்பு எம் எல்லோருக்கும் இருக்கிறது. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்ததாக அல்லாஹு தாலா ரப்பானியூன்கள் என்கிற பகுதியில் பேச விரும்புகிற மிக முக்கியமான பகுதிதான் அல்லாஹுடனான தொடர்பு. நாம் அல் குர்ஆனுக்காக இணைந்தவர்கள், அல் குர்ஆனுக்காக வேண்டி ஒன்று சேர்ந்தவர்கள். எனவே இந்த குர்ஆனுக்காக ஒன்று சேர்ந்திருக்கிற நாம் அல்லாஹுடனான தொடர்பு விடயத்தில் எப்படி இருக்கிறோம் என்கிற பகுதியை நாம் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட கடமைகளை சரிவர நிறைவேற்றுகிறோமா? அல்லாஹு தஆலா இது ஹராம், இது ஹலால் என்று சொன்ன விடயங்களை விட்டு நாம் முற்று முழுவதுமாக விலகி நடக்கிறோமா? அதே போன்று அல்லாஹு தஆலா வலியுறுத்துகின்ற திக்ரு, ஔராதுகள், இன்ன பிற துஆக்கள் எல்லாம் எங்களிடத்தில் சரியாக நடைமுறையில் இருக்கிறதா? அதனை நாம் மனநமிட்டிருக்கிறோமா? அதனை அந்த துஆக்கள், சந்தர்ப்ப துஆக்கள் எமது வாழ்க்கையிலே தாக்கம் செலுத்துகின்றனவா என்பது போன்ற நிறைய விடயங்கள் நாம் மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய காலகட்டத்திலே இருக்கிறோம். அதே போன்று நாம் இந்த குர்ஆனுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய கலாமுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய தூதரனுடைய வழிகாட்டல்களுக்காக வேண்டி பொறுமை காக்க வேண்டும். சில நேரங்களில் உலகத்தினுடைய நாகரிகங்களும் உலகத்தினுடைய மோகங்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய இன்ன பிற விடயங்களும் எங்களை இந்த வயதில் இப்படி நடந்து கொள்ளாவிட்டால் வேறு எந்த வயதில் நடந்து கொள்வது என்கிற இடத்துக்கு ஷைத்தான் எம்மை அழகுபடுத்தி காட்டலாம். அப்படியான இடங்களிலெல்லாம் என்னுடைய ரப்புக்காக நான் இதனை தவிர்ந்து கொள்கிறேன் என்கிற பொறுமை ரப்பானியுங்களிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா சொல்கிறான், கூனு ரப்பானியீன் பிமா குந்தும் துஅல்லிமூனல் கிதாப் வபிமா குந்தும் ததுருசூன். நீங்கள் அல்லாஹுவை சார்ந்திருங்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை நீங்கள் கற்றுக் கொடுங்கள், அதனை நீங்கள் கற்றுக்கொண்டும் இருங்கள். ஒரு சமூகம் அல்லாஹ்வுடைய வேதத்தை சார்ந்திருந்து, அல்லாஹுவை சார்ந்திருந்து, அல்லாஹ்வுடைய குர்ஆனை கற்றுக் கொடுத்து கொண்டு கற்றுக்கொண்டும் இருந்தால் அந்த சமூகம் உயர்வின் பாதையில் பயணிக்கும், அந்த சமூகம் தோற்று போகாது என்பதை குர்ஆன் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் அல்லாஹுவை சார்ந்திருக்க வேண்டும். எமது உள்ளம் எப்பொழுதும் அல்லாஹுவை சார்ந்திருக்க வேண்டும். அல்லாஹுவை மாத்திரம் வணங்குகின்ற இடத்தில் நாம் இருக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பிக்க மாட்டேன் என்கிற உணர்வு எமது இரத்தத்தில் ஊறியதாக இருக்க வேண்டும். நாம் ஒரு காலத்திலும் பணத்துக்கான அடிமைகள் அல்ல. நாம் ஒரு காலத்திலும் பதவிக்கான அடிமைகள் அல்ல. நாம் ஒரு காலத்திலும் மனிதர்களை வணங்குவதற்கு வந்தவர்கள் அல்ல. எமது வணக்கத்தினுடைய ஆழ நோக்கமெல்லாம் அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்கிற அந்த தூய நம்பிக்கையின் அடையாளம் தான் எமது ஈமானாக இருக்கிறது. அதே போன்று ஆசா பாசங்களுக்கு நாம் அடிமைப்பட்டவர்கள் அல்ல. யாரெல்லாம் எங்களுக்கு நலவை நாடுகிறார்களோ அவர்களுக்கு நாம் அடிமைப்பட்டு இருப்போம் என்கிற அந்த அடிமை சாசனத்தை இஸ்லாம் வலியுறுத்தவும் இல்லை. எனவே எப்பொழுதும் ரப்பானியூன்கள் அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்காக இருப்பார்கள், நபிகளாருடைய சுன்னாக்களை நிலைநாட்டுவதிலே இருப்பார்கள் என்கிற பகுதியைத்தான் இஸ்லாம் பேசுகிறது. அல்லாஹுக்கு எவையெல்லாம் நெருக்கத்தை ஏற்படுத்துமோ அந்த நெருக்கத்தின் பக்கம் ஆசையுள்ளவர்களாக ரப்பானியூன்கள் இருப்பார்கள். எதுவெல்லாம் அல்லாஹுடைய கோபத்துக்கு ஆளாக்குமோ அந்த விடயங்களை விட்டு தூரமானவர்களாக ரப்பானியூன்கள் இருப்பார்கள். அதே மாதிரி அவர்கள் பொறுமையாளர்களாக இருப்பார்கள். ஃபித்னாக்களுக்கு முன்னால் அவர்களிடத்தில் பொறுமை இருக்கும். பாவங்களுக்கு முன்னால் அவர்கள் பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்வதிலே பொறுமை இருக்கும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய கதிர்களை, அல்லாஹு தாலாவினுடைய விதிகளை நம்புகின்ற விடயத்தில் அவர்களிடத்தில் பொறுமை இருக்கும். அப்படிப்பட்ட ரப்பானியூன்களைத்தான் அல்லாஹு தாலா நேசிக்கிறான். நபிமார்களோடு தான் ரப்பானியூன்கள் இருந்தார்கள். அல்லாஹுவை சார்ந்திருந்தவர்கள் எப்பொழுதும் நபிமார்களையும் சார்ந்திருந்தார்கள். நபிமார்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், வகை மின் நபியின் காதல மஅஹு ரிப்பியூன கஸீர் ஃபமா எத்தனையோ நபிமார்களோடு ரிப்பியூன்கள் அல்லாஹுவை சார்ந்திருந்தவர்கள் போராடினார்கள். அவர்கள் பல சோகமான நிகழ்வுகளை சந்தித்தார்கள். அந்த இக்கட்டான துன்பமான நிகழ்வுகள் ஃபமாவஹனு அவர்களை பலகீனப்படுத்திவிடவில்லை என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்கிறான், வல்லாஹு யுஹிப்புஸ் சாபிரீன். அல்லாஹு தாலா பொறுமையாளர்களை நேசிக்கிறான். அல்லாஹு தாலா பொறுமையாளர்களை விரும்புகிறான். எனவே பொறுமையாளர்களாக ரப்பானியூன்கள் இருப்பார்கள், அல்லாஹுவை சார்ந்திருப்போர் இருப்பார்கள். அவர்களை எந்த விதமான நவநாகரிகங்களும் ஆசா பாசங்களும் பாவமான செயல்களும் பாவத்தை செய்வதற்கு தூண்டாது. பொறுமை என்கிற அணிகலன்களோடு அவர்கள் முன்னிற்பார்கள். அல்லாஹுடத்தில் அவர்கள் அல்லாஹுடத்தில் மன்றாடு கேட்பார்கள், யா அல்லாஹ், உனக்காக நான் இந்த பாவங்களை தவிர்ந்து கொண்டிருக்கிறேன், என்னை மன்னித்து விடு, அல்லது சிறந்த ஒன்றை எனக்கு வழிகாட்டி விடு என்கிற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொள்வார்கள் என்கிற பகுதி மிக முக்கியமான பகுதியாகும். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரப்பானியுன்களை பொறுத்தவரையில் எவையெல்லாம் அல்லாஹுவை கோபப்படுத்துமோ, எவையெல்லாம் அல்லாஹுவை மறக்கடிக்க செய்யுமோ அந்த பழக்க வழக்கங்களில் இருந்தும் அந்த நடத்தைகளை விட்டும் முற்றுமுழுதாக விலகி இருப்பார்கள். அதே போன்று நாம் ரப்பானியுன்களாக மாறிக்கொள்ள வேண்டும். அந்த ரப்பானியுன்களுக்கு எப்பொழுதும் ஒரு கோபம் இருக்கும். அல்லாஹுடைய மார்க்கம் இழிவுபடுத்தப்படுகிற பொழுது அல்லாஹ் அல்லது அல்லாஹுடைய தூதரின் ஹதீசுகள் கேவலப்படுத்தப்படுகின்ற பொழுது அவர்கள் அவற்றை விட்டு கோபம் கொள்ளக்கூடியவர்களாக, ரோஷம் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, சில நேரங்களில் அல்லாஹ்வுடைய தூதரை இழிவுபடுத்தி சித்திரங்கள் வெளிப்பட்டால் அல்லது மாற்று மதத்தை சார்ந்த யாரோ பேசினால் கொதித்தெழுகிற நாம் வாழுகின்ற அன்றாட சூழலில், எமது பள்ளிவாசல், எமது வீடுகளில், நாம் இருக்கின்ற எமது இடங்களில் அல்லாஹ்வுடைய தூதரினுடைய ஹதீசுகள் கேவலப்படுத்தப்படுகிற பொழுது அல்லது அல் குர்ஆனிய வசனங்கள் உதாசீனம் செய்யப்படுகிற பொழுது நாம் ரோஷமற்றவர்களாக இருக்க முடியாது. கிளர்ந்தெழ வேண்டும் என்கிற விடயத்தை நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த இடத்தில் குறைந்தபட்சம் ஒரு கவலையேனும் இப்படியே நடக்கிறதே, இந்த இடத்தை நான் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்கிற இடத்துக்காவது வர வேண்டும். சில நேரங்களில் திருமண வீடுகளை பார்க்கிறோம், சில நேரங்களில் சில விழாக்களை பார்க்கிறோம். அந்த இடங்களிலெல்லாம் குர்ஆனும் சுன்னாவும் புதைக்கப்படுகிற பொழுது, நேர்மாற்றமாக நடக்கப்படுகிற பொழுது, மாற்று மதகுருவோ அல்லது யாரோ ஒருவனோ பேசிய பொழுது கொதிக்கின்ற உள்ளங்கள் அப்படியே அமைதி பெறுகிறது என்று சொன்னால் நாம் ரப்பானியுன்களாக இன்னும் மாறவில்லை என்பது அர்த்தம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த உரையினுடைய சாராம்சமாக நான் சொல்ல வருகின்ற விடயம் இதுதான்.
எமது வீதிகளை வந்திருக்கிற தௌவாவை எமது வீடுகளுக்குள் கொண்டு போய் சேர்ப்போம். எமது காதுகளை அடைந்திருக்கிற குர்ஆனையும் சுன்னாவையும் எமது கல்புகளுக்குள் அனுப்புவோம். அதே போன்று ஏவுகின்றவர்கள் அதிகமாகி எடுத்து நடப்பவர்கள் குறைந்திருக்கிற காலத்தில் எடுத்து நடப்பவர்களாக நாம் மாறுவோம். இன்னொருவரை சுவர்க்கத்துக்கு அனுப்புவதற்கு முன்னால் நான் சுவர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்கிற ஆசையை வளர்த்துக் கொள்வோம். வல்ல ரஹ்மான் குர்ஆனோடு வாழ்ந்து குர்ஆனோடு மரணிக்கின்ற பாக்கியத்தை தர வேண்டும். அல்லாஹு தாலா சொல்வதை போன்று கூனு ரப்பானியீன் பிமா குன்தும் துஅல்லிமூனல் கிதாப் வபிமா குன்தும் ததுர்சூன். நீங்கள் அல்லாஹ்வை சார்ந்திருங்கள், இந்த வேதத்தை கற்றுக் கொடுத்து கொண்டும் கற்றுக்கொண்டும் அந்த பணிக்கான போட்டி நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். எதிர்காலத்தில் இப்படியான போட்டி நிகழ்ச்சிகள் நடைபெற்று குர்ஆனின் பக்கம் மக்களை திருப்புகின்ற, குர்ஆனோடு வாழுகின்ற ஒரு வாழ்க்கையின் பக்கம் மக்களை செப்பனிட வேண்டிய தேவை உலமாக்களுக்கு இருக்கிறது, சமூகத்தில் இருக்கிற புத்திஜீவிகளுக்கு இருக்கிறது, பள்ளிவாசல்களுக்கு இருக்கிறது, நிர்வாகத்துக்கு இருக்கிறது, ஒவ்வொரு குடும்ப தலைவர்களுக்கும் இருக்கிறது, குடும்ப தலைவிகளுக்கும் இருக்கிறது. குழந்தைகளை தர்பியத்தோடு வளர்க்க வேண்டிய பொறுப்பை நாம் அனைவரும் கூட்டு பொறுப்பாக சுமந்திருக்கிறோம். அதற்காக கைகோர்ப்போம். அதற்கான தூய்மையான பாதையிலே நாம் பயணிக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.